வணக்கம். பெரிய புராணத்தின் முப்பத்தி ஐந்தாம் பதிவு இது. மலேசிய மண்ணுக்கு பல முறை நான் பறந்ததுண்டு. என்றாலும் சென்ற மாத பயணம் சிறப்புக்குரியதாகி எனது நெஞ்சத்தில் நிலை பெற்றுவிட்டது. நெகரா அரங்கத்தில் கூடிய மாபெரும் மக்கள் வெள்ளம் என் மனதை விட்டு இன்னும் அகலவில்லை. வணக்கத்திற்குரிய பாலயோகி சுவாமிகளை தரிசிக்கும் பாக்கியமும் இந்த பயணத்தில் தான் நிகழ்ந்தது. சுவாமிகளின் உலகளாவிய நட்புறவும் பல்துறை பட்டறிவும் உலக தகவல்களையெல்லாம் உடனுக்குடன் புதுப்பித்து நவீனப்படுத்திக் கொள்ளும் நளினமும் என்னை வியப்பில் ஆழ்த்தின. அவர்களது அருள் நோக்கினால் பல சைவ உறவுகள் முகிழ்த்தன. அர்த்தஞானகாலின் நண்பர் அரவிந்தரும் அருள்நெறியின் அன்பர் பாலகிருஷ்ணனும் கிளாங்கின் சைவ பெரியார் சண்முகமும் சகோதரர் பாலாவும் கடாரத்தின் இளவல் குமரனும் என்றும் மறவா இனிய உறவுகளாக என்னுள் பதிந்தனர். இவர்களுக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். உலக பூம்பரப்பில் உறவு கிளைகளை இன்னும் இன்னும் விரிவடைய செய்து கொண்டிருக்கும் சிவப்பரம்பொருளை சிந்தையில் நன்றி பெருக்கோடு நான் வணங்கி போற்றுகிறேன். என்றும் சிவமே என்னை ஆளும், என்றும் அதுவே மண்ணில் வாழும். சீசனுக்கு சீசன் ஆடைகளை மாற்றுவதைப் போல பலர் ஆலயங்களையும் மாற்றிக்கொள்கிறார்கள். யாதொரு தெய்வத்தை வழிபட்டாலும் மாதொரு பாகனே அருளை பொழிவான் என்பதுதான் சைவ நம்பிக்கை, சிவ நம்பிக்கை. பிரச்சனை இருந்தால்தான் அர்ச்சனை என்பது உண்மையான சமய வாழ்வாகுமா? சிறு தெய்வ வழிபாடுகளை தேவையற்றதாக நாம் ஒதுக்க வேண்டியதில்லை. ஆனால் அதையே முதன்மையாக கொள்வதுதான் அர்த்தமற்றது. சைவத்தின் சாத்திர நூல்களோ தோத்திர நூல்களோ பரிகார தெய்வங்கள் பற்றி பாடவே இல்லை. முழு முதற் பொருளான சிவத்தையே பாடின. இன்றைக்கெல்லாம் செவ்வாய், வியாழன், சனிக்கிழமைகளில் சிவாலயங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. ஆனால் சிவன் சந்நிதியிலே யாருமே இல்லை. வந்த கூட்டமெல்லாம் எங்கே என்று பார்த்தால் ராகுகால துர்க்கை, தெற்கு முகம் நோக்கிய தட்சிணாமூர்த்தி, நவக்கிரகங்கள் இவைகளை சுற்றியே ஏராளம் கூட்டம். எள்ளெண்ணெய் தீபம், கடலை மாலைகள், நிமிடத்திற்கு அலங்காரம், வினாடிக்கு ஒரு அர்ச்சனை. அர்ச்சனை செய்பவருக்கோ மந்திரமே தெரியாது. அவரிடம் போய் பத்து ரூபாயை கொடுத்து விட்டு பதினைந்து பேர்களையும் நட்சத்திரங்களையும் சொல்லி குடும்பத்துக்கே அர்ச்சனை செய்ய சொல்லும் பாமர மக்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். நாம் ஆர்க்கும் குடியல்லோம் என்று முழங்கிய நாவுக்கரசரின் பரம்பரையில் வந்தவர்கள் நாம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என உரத்த குரல் கொடுத்த ஞான சம்பந்த பெருமானின் மரபிலே வந்தவர்கள் நாம். நவகிரகங்களை ஏதோ அஞ்சத்தக்க தெய்வங்களாக காட்டி நம்மை அச்சுறுத்தி தோஷ பரிகாரத்திற்கு அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள், அந்த ஆலயத்துக்கு செல்லுங்கள் இந்த ஆலயத்துக்கு செல்லுங்கள் என வற்புறுத்தி நம்மை தவறாக வழிநடத்தும் சில பிரபல ஆன்மீக பத்திரிகைகள், ஜோதிடர்கள், இவர்களுக்கும் கோயில்களுக்கும் இடையில் உள்ள சில இடைத்தரகர்கள், இவர்கள்தான் சமய உலகத்தை இன்று வர்த்தக உலகமாக மாற்றிவிட்டார்கள். ஜோதிடம் என்பது ஒரு அருமையான கலை என்பதை நான் மறுக்கவில்லை. நூறு ஆண்டுகளுக்கு பின் வரும் சந்திர கிரகணம் சூரிய கிரகணத்தை இன்றே கணித்து சொல்லும் வானவியல் நிபுணர்களாக ஜோதிடர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். நூறு வருட வாக்கிய பஞ்சாங்கம் அமெரிக்காவையே ஆச்சரியப்பட வைத்ததும் எனக்கு தெரியும். நல்லதோ கெட்டதோ நடக்கப் போவதை அறிந்து கொள்ளும் ஆவலில் ஜோதிடர்களை நாடுவதோ சுபகாரியங்களுக்கு நாள் குறிக்க அவர்களை தேடுவதோ தவறில்லை. ஆனால் திருக்கோயில் வழிபாடுகளிலேயே ஜோதிட நம்பிக்கை மூக்கை நுழைப்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் என்று ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறைகூவல் விடுத்தவர் அருள்ஞான சம்பந்தர். இறை நம்பிக்கை கொண்ட எவரையுமே நாளும் கோளும் எதுவும் செய்ய முடியாது. பின் எதற்காக இந்த அச்சம்? சிவனை விட நாளும் கோளும் உயர்ந்ததென்றால் சிவாலயங்கள் எதற்காக? சிவ அர்ச்சனைகள் எதற்காக? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை எந்த சிவாலயத்திலும் நவகிரக சன்னிதானங்களே கிடையாது. அந்த சிவாலயங்களை எந்த கிரகம் வழிபட்டதோ அந்த மூர்த்தி மட்டும் ஒரு ஓரமாக தனியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். உதாரணமாக சனி பகவான் திருநள்ளாற்றில் சிவனை வழிபட்டு அருள் பெற்றார். அதனால் அங்கு சனியை தனி மூர்த்தியாக்கி பிரதிஷ்டை செய்தனர். ஆனால் இன்று திருநள்ளாறு சிவன் கோயில் இல்லை, அது சனி பகவான் கோயிலாக மாறிவிட்டது.
திங்களூர் சிவன் கோயிலாக இல்லாமல் சந்திரன் கோயிலாக மாறிவிட்டது. வைத்தீஸ்வரன் கோயில் சிவன் கோயிலாக இல்லாமல் செவ்வாய் கிரக கோயிலாக மாறிவிட்டது. என்ன கொடுமை பாருங்க. நவகிரகங்கள் இறைவன் ஆணைக்கு கட்டுப்பட்டவை. இறைவனின் பரிவாரம் என்ற வகையில் அவையும் நம் வணக்கத்திற்கு உரியவைதான். ஒவ்வொரு மானிடனின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஆதிக்கம் செலுத்துபவைதான். ஆனால் அவைகளை இயக்குபவனிடமே அடைக்கலம் புகுந்து விட்டால் அவை நம்மை என்ன செய்ய முடியும்? அதை விடுத்து கிரகங்களை ஆராதித்துக் கொண்டிருப்பது நமக்கு அருள் செய்ய காத்திருக்கும் இறைவனையே அவமதிப்பதாகும். மூலமூர்த்தியாகிய சிவபெருமானை விட்டுவிட்டு மூட நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாமா? உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், சிவ தீட்சை பெற்றவர்களின் உயிரை வாங்க யமனுக்கு கூட அதிகாரம் இல்லை. அதனால் தான் நாவுக்கரசர் நமனை அஞ்சோம் என்றார். தோஷ நிவர்த்தி, பரிகாரம் என்றெல்லாம் கொட்டுகின்ற கணக்கற்ற பணத்தை வசதி குறைந்த சிவாலயங்களில் தொண்டு செய்வதற்கும் விளக்கேற்றுவதற்கும் சிதிலமடைந்த சிவாலயங்களை புனரமைப்பதற்கும் சிவனடியார்களுக்கு உதவுவதற்கும் செலவழித்தால் அது சிவ புண்ணியமாய் பல்கி பெருகி நம்மை இம்மையிலும் மறுமையிலும் காத்து நிற்கும். ஏதாவது ஏழை எளியவர்களுக்கு உதவுவதிலும் முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகம் எங்காவது சென்று அன்னதானமும் ஆடை தானமும் செய்தால் அவர்கள் வயிறும் மனமும் நிறைந்து நீங்க நல்லா இருக்கணும் என்று வாழ்த்தினால் அந்த வாழ்த்தே சிவன் ஆணையாக மாறி நம்மை பற்ற வரும் கிரகங்களை ஓட ஓட விரட்டிவிடும். ஆம் நண்பர்களே, அசைக்க முடியாத சிவ நம்பிக்கை மட்டுமே நம் அல்லல்களுக்கெல்லாம் மருந்து. அந்த முரட்டுத்தனமான சிவ நம்பிக்கைக்காக தாலி கட்டிய மனைவியையே தள்ளி வைக்க துணிந்தவர்தான் திருநீலநக்க நாயனார். சோழ நாட்டில் உள்ள சாத்த மங்கை என்றும் திருத்தலத்தில் மறையவர் குலத்திலே அவதரித்தவர் திருநீலநக்கர். சிவநெறியே உயிர் நெறியாக கொண்டு வாழ்ந்தவர் அவர். ஒரு நாள் அருகாமையில் உள்ள அயவந்தி என்னும் திருக்கோயிலுக்கு திருவாதிரை நாளன்று தன் மனைவியாரோடு தரிசனத்துக்காக சென்றார். ஆண்டவனை தொழுதார், அர்ச்சித்தார், ஐந்தெழுத்தை ஓதி நின்றார். அந்த வேளையில் சிலம்பி பூச்சி ஒன்று சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அதை நாயனார் கவனிக்கவில்லை, நாயனாரின் மனைவியார் கவனித்தார். குழந்தை மீது பூச்சி விழுந்தால் எப்படி ஊதி விரட்டுவோமோ அதுபோல சிலம்பி பூச்சியை வாயால் அந்த அம்மையார் ஊதினார்.
இச்செயலை திருநீலநக்கர் பார்த்து விட்டார். உடனே வெகுண்டார். அம்மையாரின் அன்பை சிறிது கூட கருதி பார்க்காமல் சிலந்தி பூச்சியை விரட்ட வேண்டுமென்றால் வேறு வழியை கையாண்டிருக்கலாம். ஆனால் எச்சில் பட ஊதி துமிந்தாய், இது அடாது செய்த செயல். ஆகவே அடாது செய்த உன்னை துறந்தேன், என்னை விட்டு நீங்குக என வெகுண்டுரைந்து விட்டு தனியே வீடு சென்றார். அம்மையார் திருக்கோயிலிலேயே வருத்தத்தோடு தங்கினார். அன்றிரவு அடியவர்க்கு எளியரான அயவந்திநாதர் நாயனார் கனவிலே தோன்றி, உன் மனைவி மெய்யன்போடு ஊதி துமிந்த இடம் இது, இங்கே மட்டும்தான் கொப்புளம் வரவில்லை, அவள் ஊதாத இடமெல்லாம் கொப்புளங்கள் கிளம்பியிருப்பதை பார் என்று தன் திருமேனியை காட்டியருளினார். நாயனார் திடுக்கிட்டு விழித்தார். தவறை உணர்ந்தார். பொழுது விடிந்தது. நாயனார் திருக்கோயிலுக்கு சென்று ஆண்டவனை தொழுதார். மனைவியாரை அழைத்துக் கொண்டு வீடு திரும்பினார். திருஞான சம்பந்த பெருமான் மீது அளவு கடந்த அன்பு காட்டினார் திருநீலநக்க நாயனார். ஒரு முறை சம்பந்தர் சாத்தமங்கைக்கு வந்தருளினார். உடன் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் பாணரின் மனைவியாரும் பிற அடியார்களும் வந்தனர். அவர்களை திருநீலநக்கர் வரவேற்று உபசரித்து தங்குமிடம் அளித்தார். சம்பந்த பெருமான் திருநீலநக்கரை நோக்கி, திருநீலகண்ட பெரும்பாணரும் இன்று மனையில் தங்க இடமளியுங்கள் என்று வேண்டினார். உடனே திருநீலநக்கர் சற்றும் தயங்காமல் நடுமனையில் வேள்வித்தீ எழுப்புகிற வேதிகையின் பக்கத்தில் பாணருக்கு இடமளித்தார். அங்கே வேதிகை அப்போது வேதிகையில் நித்தியாக்கினி முன்னிலும் உயர்ந்து எழுந்து நாவிட்டு பிரகாசமாக ஒளிரலாயிற்று. அது கண்டு நாயனாரும் பாணரும் அவர் மனைவி விரலியாரும் பெருமகிழ்வு அடைந்தனர். ஆங்கு வேதியில் அறாத செந்தி வளம் சுழிவுற்று ஓங்கி முன்னையில் ஒருபடி தன்றியே ஒளிர தாங்கு நூலவர் மகிழ்வுற சகோடையாள் தலைவர் பாங்கு பாணியாருடன் அருளால் பள்ளி கொண்டார் என்ற சேக்கிழார் பெருமானின் பாடலில் வேறொரு செய்தியும் உள்ளது நண்பர்களே. மறையவர் குலத்தில் அவதரித்த திருநீல நக்கர் தன் வீட்டு நடுமனையில், அதுவும் வேள்வித்தீயின் அருகில் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த பாணரையும் அவர்தம் மனைவியார் விரலியரையும் வேறுபாடு கருதாது தங்க வைத்த பாங்கும், அவர்கள் அவ்வாறு தங்கிய இடத்தில் வேள்வித்தீ முன்னிலும் ஒளிபெற்று திகழ்ந்தது என்றும் பாடும் சேக்கிழார் பெருமானின் இந்த திருப்பாடல் சாதி வேறுபாடற்ற சமய வாழ்விற்கு ஒரு சான்றாதாரமாகவும் திகழ்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. பொழுது புலர்ந்தது. சம்பந்த பெருமான் அயவந்தி சென்றார். திருநீல நக்கரை சிறப்பித்து பதிகம் பாடினார். பின்னர் பல்வேறு தலங்களுக்கும் ஏகினார். சம்பந்த பெருமான் உடன் செல்லும் ஆசை திருநீல நக்கருக்கு இருந்தாலும் சில கடமைகள் கருதி உள்ளூரிலேயே தங்கினார். ஆனாலும் சம்பந்த பெருமான் அந்த பகுதிகளுக்கு வரும் அருகில் வரும்போதெல்லாம் திருநீல நக்கர் அவரை எதிர்கொண்டு வணங்கி வரவேற்று அவரோடு உடன் உறைந்து மகிழ்ந்தார். சம்பந்த பெருமானின் திருமணத்தை சேவித்து சிவபெருமான் திருவடியும் அடைந்தார். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.